என்ன பலகாரம் இனிப்பு பலகாரம்னு சாப்பிட்டு ரொம்ப குண்டாயிட்டோன்னு கவலைப்படுறீங்களா? அப்பனா டெய்லி காலையில இந்த வெயிட் லாஸ் டீயை பண்ணி குடிங்க. நீங்க எவ்வளோ குண்டா இருந்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளோ பெரிய தொப்பையா இருந்தாலும் சரி, சர சரன்னு குறைச்சிடும். இந்த டீ பண்றதுக்கு அதிகப்படியா ஆவாரம் பூ சேர்க்கிறோம். ஆவாரம் பூ நம்ம ரத்தத்துல இருக்க கெட்ட கொழுப்பை கரைச்சு சீக்கிரமா நம்ம வெயிட் லாஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாம சர்க்கரை நோயாளிகள் இந்த ஆவாரம் பூவை அதிகமா எடுத்துக்கிறதுனால உங்க சுகர் லெவல் கண்ட்ரோலா இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இது கூடவே நம்ம வெயிட்டை இன்னும் ஃபாஸ்டா குறைக்க பட்டை, சுக்கு, ஏலக்காய் இது மூணையும் நல்லா இடிச்சு சேர்த்துக்கோங்க. அடுத்தது சீரகம், சோம்பு, மல்லி இது எல்லாத்தையும் நல்லா கொதிக்கிற தண்ணியில ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டு இறக்கிருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான வெயிட் லாஸ் டீ ரெடி ஆகிருச்சு. டெய்லி காலையில வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்க, உங்க உடம்புல நல்ல வித்தியாசம் தெரியும். இவ்வளோ ப்ராசஸ்லாம் பண்ண கஷ்டமா இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இது எல்லாத்தையும் ஃபைன் பவுடராக அரைச்சு நம்ம Fit and Food தமிழ்ல சேல் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு எங்களோட ஆவாரம்பூ ட்ரிங்க் பவுடர் வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரிகிற website or WhatsApp number contact பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.